ஹாய், வணக்கம் வியூவர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Namma Style சேனலுக்கு உங்கள் எல்லோரையும் வரவேற்கிறோம். இன்றைக்கி நம்ம எல்லாரும் நியூசிலாந்தில் இருக்கிற ஃபங்காரேங்கிற நீர்வீழ்ச்சிக்கு போகிறோம். நாங்கள் மட்டும் போகிறதுனால எங்களுடன் நீங்களும் வந்தால் ரொம்ப உற்சாகமாக சிறப்பாக இருக்கும் இந்த பயணம் அப்படின்னு நினைக்கிறோம். நீங்களும் வாங்க, நம்ம பயணத்தை மகிழ்ச்சியாக தொடங்குவோம். நாமெல்லாம் ஓக்லண்ட் நகருக்கு வந்து காலை சாப்பாடு சாப்பிட்டுட்ருக்கோம். பொதுவாக நம்ம எல்லாம் காலையில் இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, உப்புமா அந்த மாதிரி தான் செஞ்சு சாப்பிடுவோம். இங்கே வந்து கிடைக்கிறது கொஞ்சம் அபூர்வம். அதனால் இங்கே உள்ள சாப்பாட்டை அவங்க சாப்பிட்டுட்ருக்காங்க. இது என்னது? நீங்கள் என்ன சாப்பிட்றீங்க?
Um, olive, olive, அப்புறம் pesto, அப்புறம் feta மாதிரி pie மாதிரி இருக்கு.
நம்ம வந்து காலை சாப்பாட்டை முடிச்சுட்டு பயணத்தை தொடர்றோம். இப்போ எங்கே போகிறோம்னா பங்காரேங்கிற நீர்வீழ்ச்சியை பார்க்குறதுக்காக போயிட்டு இருக்கிறோம்.
சொல்லு, என்ன பேர்? Whangarei Falls. Whangarei Falls.
இதுதான் ஃபங்காரே நீர்வீழ்ச்சி. நம்ம மேலேருந்து பார்க்குறோம். இப்போ அடிவாரத்துக்கு போக போகிறோம். நீங்களும் வாங்களேன் பார்க்கலாம். இந்த ஆறு போய் விழுற இடம்தான் ஃபங்காரே நீர்வீழ்ச்சி. இப்போ இந்த பாலத்தை கடந்து தான் நம்ம அந்த பக்கம் போக போகிறோம். நம்ம பாலத்தை கடந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி அரை கிலோமீட்டர் நடந்து போன பிறகு தான் நம்ம அந்த அருவியை பார்க்கலாம்.
அது அங்க இருக்கு பாலம்.
மறு கரையிலேருந்து நம்ம பார்க்கும்போது நீர்வீழ்ச்சி இப்படி தான் இருக்குது.
ஜில்லுன்னு இருக்கும். இந்த வெயிலுக்கே நம்ம ஜாக்கெட் போட்டாலே வேண்டியதா இருக்குது.
நீர்வீழ்ச்சி அடிவாரத்துக்கு போகிறதுக்கு நம்ம ஒரு சின்ன பாலத்தையும் கடந்து அதுக்கப்புறம் படிக்கட்டு இறங்கி அருவிக்கு போனோம்.
Right, now it's my favorite part.
இந்த பெண்மணி நீர்வீழ்ச்சியை ஓவியமாக வரைஞ்சிட்ருக்காங்க. நாங்களும் ஃபங்கரே நீர்வீழ்ச்சியின் அடிவாரத்துக்கு வந்துட்டோம். இதோட உயரம் வந்து எண்பது அடி. இதன் நீர் கரும் பாறையிலிருந்து செங்குத்தாக விழுகிறது. இதன் அடியில் இருக்கும் குளத்தில் கோடை காலத்தில் வந்து குளிக்கலாம். இங்கு தொடங்கும் ஹடியா சிற்றாரின் இரண்டு கரைகளிலும் நடைபாதைகள் இருக்கின்றன. இந்த நடைபாதை நடக்கிறதுக்கு காடு மாதிரி இருக்கிறதுனால மக்கள் அதிகமான பேர் வந்து உடல் பயிற்சி செய்கிறாங்க. என் பேரம்மார் தண்ணியை கண்டாங்கன்னா கல் எங்கே இருக்குன்னு பொறுக்குவாங்க. தண்ணியில் வீசி அது சத்தம் வரும்ல பொட்டுன்னு அதை கேட்டு ரசிப்பாங்க. அதுக்கு தான் கல் பொறுக்கிட்டு இருக்காங்க. நாங்கள் நடந்து வந்த களைப்பு தீர்றதுக்கு அருவியை பார்த்து ரசிச்சுக்கிட்டே நாங்கள் உட்காந்து இளைப்பாற போகிறோம்.
நாங்கள் நல்லா உட்காந்து ஓய்வு எடுத்துட்டு ஃபங்காரே நீர்வீழ்ச்சியை ரசித்த வண்ணம் இப்போ கிளம்புறோம். ஃபங்காரே நீர்வீழ்ச்சியை பார்த்துட்டு வந்தப்போ வயிறு பசி எடுத்துருச்சா, நாங்கள் கொண்டு வந்த சாப்பாடை உட்காந்து சாப்பிட போகிறோம். நாங்கள் சாப்பாடை எடுத்து வைக்கிற நேரத்துக்குள்ளார என் பேரனுக்கு ரொம்ப அவசரம், அந்த வாத்தெல்லாம் விரட்டி பிடிக்க போகிறோம். இவ்வளவு விடாமுயற்சியாக முயற்சி பண்ணால் கூட அந்த பறவையை வந்து அவனால் பிடிக்க முடியலை. இந்த வீடியோ உங்கள் எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கிறதுனால நண்பர்களுக்கு உறவினர்களுக்கு பகிர்றதோட எங்களுக்கும் கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம ஸ்டைலில் இது வரைக்கும் பங்காரே நீர்வீழ்ச்சியை பார்த்ததுக்கு ரொம்ப சந்தோஷம். அடுத்தடுத்த வீடியோக்களையும் பாருங்கள். நம்ம ஸ்டைலோடு இணைந்ததற்கு நன்றி.